Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம எங்க போறோம் அப்படின்னா, எங்க அம்மாவுக்கு கண்ணெல்லாம் மஞ்சளா இருக்கு. ஒருவேளை மஞ்ச காமாலையா இருக்கும். நான் அதுவாவே பயந்து இப்ப எங்களை புது தாமரைப்பட்டிக்கு வந்து மருந்து ஊத்த கூட்டு போறாங்க. நம்ம எல்லாரும் எங்க போறோம் அப்படின்னா, நம்ம ஒத்த கடை பக்கத்துல இருக்க புது தாமரைப்பட்டிக்கு போறோம். ஊத்த போறது மருந்து. போச பாத்தீங்களா அப்படியா? இது வந்து நம்ம பஞ்சவர்ணம் முடிஞ்சு போன பர்த்டேகள். காய்ஸ், இப்ப என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மா தேவையில்லாம புது தாமரைப்பட்டி ஒத்தக்கடை வழியா போகணுன்றது தெரியாம வேற வழியா போய் கடைசியில இப்ப நாங்க உத்தங்குடி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறோம். அவங்க வந்து இப்ப வந்து பைபாஸ் சுத்தி வர போறாங்க. பைத்தியக்காரனுங்க. புது தாமரைப்பட்டி எங்க இருக்கு? ஒத்த கடைக்குள்ள இருக்கு. எங்க நீங்க போனீங்க? செருப்பால அடிப்பேன்.
பேச்ச மாத்தாதீங்க, சொல்லுங்க.
இல்ல, எங்க போனீங்க நீங்க? அவளுக்கு தெரியாது, உனக்கு என்ன?
நாங்க உங்களை தாண்டி தான் வந்தோம்.
சிக்னலை தாண்டிட்டோம். உங்க அம்மா நீ இறங்க சொல்லி வண்டியை விட்டு இறங்குடி, அவளை காடுடி, அவளுக்கு ஊரே விட்டுருவாளுங்க. இறங்க சொல்லி நான் பாட்டு நின்னுட்டு வந்திருக்கேன் நானு. ஏய், அவளுக்கு அந்த காலேஜ் வழியா தானே போறாளுங்க, அவளுக்கு வழி தெரியாத. ஐயோ இல்ல இல்ல, அப்படிதான் வந்தாங்க, அப்படிதான் வந்தாங்க, இதுக்கே வச்சுட்டு.
எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் சித்திக்கு வந்து மஞ்சக்காமலைக்கு, மஞ்சக்காமலை தானே? ஆஹா, மஞ்சக்காமலாமா எதுவுமே இல்லை. மஞ்சக்காமலைக்காக
இல்ல, கண்ணு மஞ்சளா இருக்குன்னு ஊத்த வந்திருக்காங்க.
ஆமாம், கண்ணு மஞ்சளாக இருக்கனால மஞ்சக்காமலை மருந்து ஊற்ற வந்திருக்கோம். அதுதான் இந்த வீடியோ. தொக்கம் எடுப்பாங்களோ? சில பேச்சு மண்டார் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை கடைசியில் கண்ணில் உனக்கு. என்ன ஊத்துனாங்களே கண்ணுல? மருந்து என்ன எப்படி இருக்குது வெள்ளை வெள்ளைன்னு?
இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை மருந்து ஊற்றுறவங்களோட வீடு.
இந்த தருணத்துல நீங்க இதை எப்படி என்ஜாய் பண்றீங்க?
வந்திருந்தாங்க. அந்த வீடியோ தான் இது. ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி தான் லைனில் வந்து எல்லாரும் வரிசையாக நிற்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஊற்றிடுறாங்க.
சரி விடாத, அழுகாத விடு, கண்ணத்தோட.
பாவம் கண்ணு எரிக்குதுன்னு எல்லாரும் பாவம் அழுகுறாங்க. பார்க்க கஷ்டமாக போச்சு. நெக்ஸ்ட் எங்கள் சித்தி தான் போகிறாங்க.
என் கண்ணுல நல்லா தான் இருக்கு.
உள்ளே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
உனக்கு தான் மஞ்சள் மஞ்சள் இருக்குது, கூட்டு போ. ப்ரோ உங்களுக்கு ஏதோ
உண்மைக்கே உன் கண்ணு மஞ்சளா இருக்கு.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாரு, எவ்வளோ பேர் பாரு.
ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஊத்துறாங்களே.
என்ன உள்ள போய் இந்த சக்கையை புழிஞ்சு இப்படி கண்ணில் ஊத்துறது இல்லை, எவ்வளோ நேரம் ஆகும்? கொஞ்ச நேரம் தான் ஆகும்.
வாங்க, நம்ம மூணு பேரும் ஊத்திட்டு வந்துருவோமா?
மூணு பேர் நீ ஊத்து, நான் லாக் எடுக்கிறேன். நான் மாப்பிள்ள ஊத்தலாமா? உள்ள போலாமா?
அழாத விடு. எதுக்கு அழுகிற? விடு. அம்மா அம்மா அத்தா தானே போயிட்டாங்க சின்ன வயசுல, எதுக்கு போட்டு அழுதுட்டு இருக்க?
பச்சி இன்னும் சூடாதான் இருக்கும், அழுகாத. ஏ அது இல்ல, வர வழியில பச்சி கேட்டாங்கல்ல, சூடு ஆடி இருக்கும்.
ஓ, வர வேலை பஜ்ஜி கேட்டதால அழுகுதா? போகும்போது கண்டிப்பா உனக்கு பஜ்ஜி உண்டு. கண்ணு எங்க இருக்கே
எனக்கு சொல்லிக்கிட்டாங்க.
சொல்லு. மூஞ்சிய பாரு. பேச்சாடா பேசுற பேச்சு. இவ்வளவு நேரம் உட்காந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஊத்துறாங்க பாவம்.
நல்லதுல
எரியுதா?
தெரியும், 10 நிமிஷம் வரும். அதுக்கப்புறம் ஆமா இருக்கணும், தண்ணி ஒழுங்கா குடிக்கணும், வெயில்ல சுத்தாம வீட்டுக்குள்ள உட்காரணும். சின்ன பசங்களுக்கு ஊத்துறாங்க, எனக்கு தான் போடுவாங்க. மாப்பிள்ள மஞ்ச காமால வந்துச்சுன்னு வச்சுக்கோ.
ம்.
மஞ்ச காமால வந்துச்சு அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்து தருவாங்க. நீங்க வந்து ஆயுர்வேதிக்ல போனாலும் சரி, இந்த சைடு மெடிக்கல் சைட் போனாலும் சரி, ரெண்டு பக்கத்துல நீ போனாலுமே உனக்கு வந்து மருந்து தருவாங்க.
இன்னும் 3 தடவை ஊத்தணும்.
அந்த மஞ்சக்காமாலை மருந்து சாப்பிடும்போது, அந்த மருந்து சாப்பிடும்போது இப்போ உனக்கு ஏதாவது அடிபடுது, இல்லை உனக்கு வேற ஏதாவது ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா அதுக்கான மருந்து உன்னால எடுத்துக்க முடியாது.
இங்க இங்க பாத்து சவுண்டா.
அதாவது இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒத்தக்கடையிலேருந்து நேராக ஒரு ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும், திருமோகூர் ரோடுன்னு சொல்லிட்டாங்க. திருமோகூர் ரோடு போகிற வழியில தான் புது தாமரைப்பட்டின்ற ஒரு ஊர் இருக்கு.
நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, சித்திக்கு வந்து மஞ்சக்காமாலைக்கு வந்து கண்ணில்
பூ தாமரப்பட்டி,
தாமரைப்பட்டி மதுரையில் இருக்க
புது தாமரப்பட்டி.
இது சொட்டு இது ஊற்றிருக்காங்க.
எல்லாருக்குமே தெரியும். வெளியில இருக்க யாருக்காச்சும் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க.
அதை ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் டேரெக்டாக அவங்க வந்து பேமெண்ட்டெல்லாம் வாங்க மாட்டாங்க.
இங்கே மஞ்சக்காமாலை வருது அப்படின்னு இல்லை சிம்டம்ஸ் தெரியுது, இல்லை ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படி
ஸோ நம்மளை வந்து ஒரு கோவிலுக்கு போக சொல்லியிருக்காங்க. அந்த கோவிலில் போய் அந்த காசை வந்து காணிக்கையாக போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தெரியுதுடா. ஸ்டார்ட்.
ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம்.
ஓகே சிம்டம்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு மஞ்சக்காமாலை வர மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது, இல்லை ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் மஞ்சக்காமாலையோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னா இங்கே வந்து ஒரு மூலிகை வந்து அரைச்சி கண்ணில் ஊற்றி விடுவாங்க.
வாங்க பார்க்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறையா பேர் கண்ணில் வந்து அந்த சொட்டு இது ஊற்றுனாங்களா, அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கோவிலுக்கு.
ஆனால் செம்மையாக வந்து எரியும்.
ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க.
ஒரு 10 நிமிஷத்துக்கு தான் எரியும், அதுக்கப்புறம் அது
அவங்க வந்து எந்த பேமெண்ட்டுமே வாங்க மாட்டாங்க.
ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு வீக்லி ஒரு 2 டேஸ் வந்து ஊற்றிட்டு போனீங்க அப்படின்னா சரியாயிரும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
பட் அந்த காணிக்கையை வந்து நம்ம இந்த கோவிலுக்கு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த கோவிலுக்கு போக சொல்லிடுவாங்க.
அந்த நம்பிக்கையில தான் இவ்வளோ கூட்டமே வந்திருக்காங்க.
ஸோ கோவிலுக்கு போயிட்டு அந்த காணிக்கையை வந்து நம்ம உண்டியலில் போட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்.
இப்போ வந்துட்டு அங்கே போய் வந்துட்டு நம்ம மருந்து ஊத்துனதுக்கு அப்புறம் அப்படின்னா அவங்க எந்த காசுமே வாங்க மாட்டாங்க, ஃப்ரீ தான். அதுக்கு பதிலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க ஒரு கோயில் இருக்கு, இந்த கோயில் உண்டியல்ல வந்து அந்த காணிக்கையை போட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா தான் பண்றாங்க. இதுதான் அந்த கோயில். இதுக்குள்ள போய் நம்ம உண்டியல்ல போய் நம்மளால என்ன எவ்வளவு முடியுமோ அந்த காசை வந்து உண்டியல்ல போட்டு போக சொல்றாங்க. அந்த காசை வந்து உண்டியல்ல தான் போட்டு போறோம். ஆனா அவங்க வீட்டுல இருந்து மருந்து ஊத்துறவங்க வந்து அதுக்கு வந்து எந்த காசுமே வாங்க மாட்டாங்க. இதுதான் இந்த ப்ரொசீஜர். ஆனா மஞ்சக்காமாலை சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா இங்க வந்து ஊத்தணும் அப்படின்னா சீரியஸாவே குணம் ஆகுது. அது நிறைய பேரோட என்ன சொல்றது அனுபவம்னு சொல்லலாம். நிறைய பேர் அதனாலதான் இப்பயும் நம்பிக்கையா இந்த ஊரை தேடி எங்க இருந்தோ வந்துலாம் ஊத்திட்டு போறாங்க. அந்த மணி மதுரையில இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ
டைமிங்
டைமிங் வந்து ஒரு சில டைமிங் தான். இப்போ காலையில அப்படின்னா ஒரு 6 to 7 அந்த மாதிரி ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் மார்னிங் எனக்கு சரியா தெரியல. பட் ஈவினிங் 4 to 6 வரைக்கும் நான் கண்டிப்பாக ஊற்றுவாங்க. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஒரு 11 to 1 வரைக்கும் அந்த டைமிங்ல வந்து ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் 4 to 6 அவ்வளோதான். இந்த டைமிங்ல தான் ஊற்றுவாங்க. அதுக்கு முன்னாடி வந்தோம் அப்படின்னா வெயிட் தான் பண்ணணும், வேற வழியே கிடையாது. நம்மளுக்குன்னு தனியாக ஊற்ற மாட்டாங்க. அந்த டைமிங்க்கு தான் ஊற்றுவாங்க. அந்த சன் செட் ஆகுற டைம், அந்த சன் வெளியே வர டைம், அந்த அந்த வெயில் பார்த்து ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைமிங்க்கு தான் நான் ஊற்றுவாங்க அவங்க. ஸோ உங்களுக்கு யாராவது
4:30 மணிக்கு ஊற்றுவாங்க.
உனக்கு இப்போ ஓகேவா?
எனக்கு ஓகே.
சரியா போச்சா? கண்ணு தெரியுதா?
ம், கண்ணு தெரியாம இருக்கு.
கண்ணு தெரியும்.
திருட்டு
கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது, பீ போட்டு விட்டுரும்.
பூண்டை, வெங்காய வடை, பஜ்ஜி, விளக்கொத்தி, முட்டைக்கொத்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரி. உனக்கு என்ன வேணும்? வா.
சரி, என்ன நான் இப்ப என்ன எடுத்துட்டு இருக்கேன்?
யார் வண்டி?
ஏய், நான் என்ன எடுத்துட்டு இருக்கேன்?
நீ ஏன் நீ வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்க?
இல்ல, அதுக்கு பேர் இங்கிலீஷ்ல என்னது?
யூடியூப் சேனல்.
நீ எதை எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லல. என்ன வேலா?
விலாங்கு.
என்னது?
விலாங்கு. வாழ வாடி, இறங்கி வாடி.
விலாக எடுத்துட்டு இருக்கேனா?
வாழைக்காய் பஜ்ஜி போடுறேன்.
சவர்மாவா ப்ரோ?
வைங்க ரெண்டு. இல்ல.
சாப்பிட போறோமா என்ன?
அதாவது பார்த்திங்கன்னா வரும்போதே, அதாவது மஞ்சள் காமாலைக்கு மருந்து ஊற்ற வரும்போதே எனக்கு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக மருந்து ஊற்றி முடிச்சிட்டோம். ஸோ அவங்க கேட்குறத நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் சித்தி எங்கே போனாலும் நிற்க வச்சு அதை தின்னு இதை தின்னு அதை செய் இதை பண்ணுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
இல்ல ப்ரோ, சமோசா போயிட்ட பஜ்ஜியா?
ஸோ இப்போ வந்து நம்ம வடை சாப்பிட்டுட்ருக்கோம். வடை பார்த்தீங்கன்னா கிட்ட எவ்வளோன்றதெல்லாம் தெரியாது. பட்டு வடை வந்து எங்கள் சித்திக்கு ரொம்ப பிடிக்குன்றனால வடை வந்து எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வடை வாங்கி நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
மெதுவா மெதுவா சாப்பிடு, விக்கிக்க போகுது.
இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலைக்கு நீங்கள் வடை சாப்பிட்லாமான்னு கேட்டால் எனக்கு எங்கள் சித்திக்கு மஞ்சக்காமாலைலாம் கிடையாதுங்க.
அப்ப ஏன் சாப்பிட்ற? இப்ப சாப்பிட வேண்டியதுதானே?
கண் வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஸோ ஒரு இதுக்காக, ஒரு பயத்துக்காக அவங்க போய் ஊற்றிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான்.
என்ன ப்ரோ, எத்தனை பஜ்ஜி? ஆறா எட்டா?
ஸோ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா?
இடம்.
அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேவா?
உங்க அம்மாவை.
வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேவா? பாய்.